குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரஜோதயாத். வான்முகில் வழாது பெய்க மடிபடும் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறவிடாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதீபதே. அன்பார்ந்த Sri Tamil Bakthi சேனல் வாசகர் அன்பர்களுக்கு என்னுடைய உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய பணிவான வணக்கங்களும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொண்டு, மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த ராசி எந்த நட்சத்திரத்தில் வரன் தேடுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்லுவார்கள். நீங்கள் ஒன்றே ஒன்று யோசிக்கணும். இறைவன் படைத்த 1000 விண்மீன்களில் பவர் விண்மீன்கள் சொல்லி அந்த 27 நட்சத்திரத்தை மட்டும்தான் எடுத்திருக்கிறார்கள். இதில் எந்த நட்சத்திரமும் கெடுதல் அல்ல. ஆனால் சொல்லுகிற பழமொழி ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று. அவர்களுக்கு மட்டும் ஒன்று சொல்லிக் கொள்ளுகிறேன். ஜோதிடத்தையே இன்னொன்று சொல்கிறான், ஏக நட்சத்திரம் பொருந்துங்கிறான். அப்போ மூலா நட்சத்திரத்தைக்காரர்களுக்கு மூலா நட்சத்திரம் பொருந்தும்னு சொல்கிறான். நம்ம மூல நட்சத்திரத்தை பொறுத்த அளவில் ஒன்றே ஒன்று தான் நம்ம பார்க்க வேண்டும். ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்கள் என்று சொன்னேன். ஆயில நட்சத்திரம் மாமனார் மாமியாருக்கு ஆகாதுமாங்க. கேட்ட நட்சத்திரம் மூட்டை என்று சொல்வார்கள். ஆயில்யம் மகம் கேட்டை இந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே ஏக நட்சத்திரமாக சேர்ப்பது பலனளிக்கும். இல்லாவிடில் இந்த 4 பாதங்கள் கொண்ட ஓர் நட்சத்திரம் moola natchathiram முதல் பாதத்தை தவிர மற்ற moola natchathiram 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் சேர்க்கலாம். அதே போலதான் கேட்ட நட்சத்திரத்திற்கும் முதல் பாதத்தை தவிர்த்து மற்ற 3 பாதங்களையும் சேர்க்கலாம். ஆயில்யம் கேட்டை மூலம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் முதல் பாதத்தை தவிர்த்து மற்ற 3 பாத நட்சத்திரங்களை சேர்க்கலாம். பொதுவாக அன்பர்கள் கேட்ட கேள்விக்கு ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன். மூலா நட்சத்திரத்தில் சேர்க்கக்கூடாத நட்சத்திரம் அஸ்வினி, ஆயில்யம், மகம், கேட்டை, ரேவதி. இந்த நட்சத்திரங்கள் ஐந்தும் ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது, ஆகையினால் வேண்டாம். அதமம் என்று சொல்லுவோம். அந்த மாதிரி நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். இதுவும் இருந்தால் கண்டிப்பாக மூலா நட்சத்திரக்காரர்கள் திருமணம் செய்யக்கூடாது. இதுவரை எனக்கு வாய்ப்பளித்த ஸ்ரீ தமிழ் ஆன்மீக சேனலுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கோடான கோடி ரசிகர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.